नी नमः गुरु गोरखनाथ के नमः नरसिंह हे नमः नाग और सामंत जय नमः हरे पार्वती नमः ईश्वरुती नमः भगवान बाहेश्वर जय नमः भगवान वैष्णव जय नमः गक्ष कालली नमः रक्षा रक्षकंद गाये नमः श्री शिवा जी नमः महामेंद्रय नमः त्यागज्ञेय नमः देवविहाराके नमः सात्ये नमः गौ मौसागमवर्ज जय नमः कौशिकि नमः गंधो चंडी गाये नमः

ీ పివాదిలం ఫ నిత్యం షండిగా తృదయం పదే నిశ్చిత్య శివేణ రచితం సందేహ న్యువభాషిం నిశ్చిత్య బ్రహ్మణ నిర్మితం పురాణా

ई तुम्हारे तुम्हारे ई अर्जन प्रवेश अप्रवेश ई तुम्हारे तुम्हारे समसजितम बसी गुरु बसी गुरु नाथों शिक्षण मारे या मारे या आग्रह सां नाथों त्वारे स्वारे वा वारे हितरंग रे भूरा किधर अंधेरे से भैया हरियाणे जहाँ दगसना सनी का हर्बी गुरुकीय विषय निपटे नरार नरवारा मन कुम्सा भुक्क ಿರೋಂಕೃತ ವಕ್ಷ ಸ್ಥಳೇಡಾಧ ಚಂದ್ರಗಂಡೇಶ್ ರಾಮ ಸಮೇತ ಋಜಿ ಲಂಬಿತ ತನು

சித்தி கிரா சந்ததிக் கிரியா ராஜ சம்பான পুত্র போตรา விர்த்தனம் ஐசுர்யா லாப விஜய முக முக பலப்ரதா ஸம்ஹிதம் லட்சுமி சனி சாமருணி रक्षத் ராஜவ్యా மிருகவாஹிதி சாத் ஹோகே ஈசாத்யா சோதாரி தாம் ब्रह्माणीமே रक्षததஸ்தா விஷ்ணவே த வல்ல கோட்டை என்ற क्षेत्रத்தில் சிறப்பான முறையில் दशம하 வித்யையினுடைய ஒரு சக்தியாக விளங்கும் பகலாமுகி ஆலயத்தை கட்டி அந்த ஆலயத்தை நிறுவி சிறப்பான முறையிலே மகா கும்பாபிஷேகங்கள் எல்லாம் செய்விக்கப்பட்டு வருடந்தோறும் சிறப்பான வருஷாபிஷேக வைபவத்தை எல்லாம் நடத்தி வருகின்ற அந்த அறக்கட்டளை வாரியம் வருகின்ற ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி மாலையும் பதினேழாம் தேதி காலையும் அந்த பகலாமுகி ஆலயத்தினுடைய வருஷாபிஷேக வைபவம் நடைபெற்று சிறப்பாக சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்றது அந்த வைபவத்தினுடைய அங்கமாக வருடந்தோறும் சண்டி யாகம் செய்வது என்ற மரபு சண்டி யாகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேவலோகத்திலையும் நம்மள மாதிரி இடர்கள்லாம் வந்துதான் நமக்கு வந்து இப்ப ஒரு மழை வந்து ஒரு பெரிய இடர் கொடுத்தது மாதிரி தேவலோகத்திலையும் ஒரு அசுரன் நாளே இடர்கள் வருது அந்த ஒன்பது விதமான அசுரர்கள் சொல்றா மது கைடபன் மகிஷாசுரன் தும்ரலோசனன் சண்டன் முண்டன் ரத்தபீஜன் சும்பன் நிசும்பன் என்று ஒன்பது அசுரர்கள் இந்த ஒன்பது அசுரர்களுடைய தொந்தரவினால் தேவலோகத்தில் தினந்தோறும் செய்யப்படுகின்ற நித்திய பூஜைகள் ஆராதனைகள் எல்லாம் பாதிக்கப்படுகின்றது நமக்கு மழை வந்தவுடனே நம்மளால சகஜமான வாழ்க்கை வாழ முடியல இடையூறுகள் வந்தது அது எப்ப தீர்ந்ததோ அதுக்கப்புறம் தான் சகஜ நிலைக்கு வந்தோம் நாம எல்லாம் அந்த மாதிரி இந்த தேவர்களுடைய சகஜமான நிலையை கொடுப்பதற்காக எல்லோரும் அம்பாலிடம் பிரார்த்தனை சிவபெருமானிடம் பிரார்த்தனை என்ற ஒரு அசுரன் என்ன வரம் வாங்கியிருக்கான்னா பெண்கள் அப்படிங்கிற வாழ்க்கை பூஜிக்கக்கூடியவர்கள் நாதஸ்வரம் மேலம் அவ ரெண்டு பேரும் வந்திருக்கா அதுல பாத்தீங்கன்னா இந்த நாதஸ்வரம் தான் பிரதானம் அவர் தான் சென்டரா உட்கார்ந்து இருப்பார் சைட்ல தான் தவில்கார் உட்கார்ந்து இருப்பார் ஆனால் பூஜை செய்யும் பொழுது கோவில்ல வந்து தொஜாரோகண பூஜை பண்ணும் பண்ணும்பொழுது மேலத்துக்கு தான் பூஜை பண்ணுவான் நாகஸ்வரத்துக்கு பூஜை சொல்லல அந்த மாதிரி குடும்பம் என்பது கணவன் மனைவியினுடைய சேர்க்கையாக இருந்தாலும் அந்த மனைவி மட்டுமே சக்தி வாய்ந்தவளாக திகழ்கின்றார் அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம்னு அம்மாவ தான் முதல்ல தெய்வமா சொல்ற அப்பா தான் எல்லாம் சம்பாதிக்கிறார் குழந்தைக்கு கல்வியை கொடுக்கிறார் வேலை வாங்கி கொடுக்கிறார் எல்லாம் அப்பா பண்ணாலும் அம்மா தான் முதல் தெய்வம் அது மாதிரி வந்து ஒரு ஐக்கிய மத்தியமாக இருக்கக்கூடிய நிலையிலே இந்த இடையூறுகள் வரும் பொழுது அவர்கள் வந்து அதை வெல்ல வேண்டும் அப்படிங்கிறதுனால ஒரு பெண் என்பவள் ரொம்ப சாப்திகமா இருப்பான் அதனாலதான் அந்த காலத்துல ருத்ர பூமிக்கெல்லாம் எல்லாம் போறது இல்லைன்னு வச்சிருப்பான் மயானத்துக்கு அந்த மாதிரி நாதசுரம் வாசிக்கிறதும் இந்த நாபிக் கமலத்திலிருந்து அந்த காத்த கொடுக்கணும் அதனால வந்து அந்த நாதசுரம் வாசிக்கிறது என்ன வச்சிருந்தா வேதங்கள் சொல்லக்கூடாது பெண்களுக்கு சில கட்டுப்பாடுகள் அதெல்லாம் எதனால அப்படின்னா உங்களுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பெரிய பாக்கியம் கர்ப்பப்பை என்ற ஒரு பொக்கிஷம் தான் இருக்கின்றது ஒரு வம்சத்தை அபிவிருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய சந்தோஷமான விஷயம் பெண்களிடம் இருக்கின்றது அதனாலதான் தானத்துல வந்து இருபத்தோரு தலைமுறைகளுக்கு புண்ணியம்னு சொல்றா ஒரு நம்ம கன்னிகா தானம் பண்ணி கொடுத்தோம்னா இருபத்தோரு தலைமுறைகளுக்கு நம்ம தலைமுறை இதுக்கு முன்பாக பத்து தலைமுறையும் பின்பாக பத்து தலைமுறைக்கும் புண்ணியம் தரக்கூடியதான் ஒரு கன்னிகாதானம் ஏன் அப்படின்னா அந்த பெண் அந்த வீட்டுல போய் தன்னுடைய புருஷனோட வாழ்ந்து அந்த வீட்டினுடைய வம்சத்தை தன்னுடைய வயிற்றிலே சுமந்து குழந்தை பாக்கியத்தை பெற்று அந்த குடும்பத்திற்கு வம்ச அபிவிருத்தியை செய்வதால் கண்ணிகாதம் உயர்ந்தது அவளோட நமக்கு அழிவு வராதுன்னு சொல்லி மகிஷாசுரன் ஒரு பெண்ணால் மட்டுமே எனக்கு அழிவு என்று ஒரு வரம் வாங்கிட்டு வந்துடுறான் பெண்ணுன்னா தனியா பார்வதியோ லட்சுமியோ சரஸ்வதியோ போய் சம்மாரம் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய உருவம் கொண்டவனா மைதாசுரன் ஒரு பெரிய மலை குகை மாதிரி இருக்குமா அவனுடைய வாய் அதுக்கு தான் வந்து ரோட்ல போகும்போது எரும மாடு வந்ததுன்னா பிரேக்கிங் இன்ஸ்பெக்டர் விளையாட்டா சொல்லுவா ஏன்னா அது வந்ததுன்னா நம்ம தான் ஒதுங்கி போகணுமே தவிர அது ஒதுங்காது அந்த மாதிரி மைதாசுரன் பெரிய அசுரனா இருக்கான் அவனை சம்மாரம் பண்ணணுங்கிறதுக்காக எல்லாருடைய தேஜஸ் சிவபெருமான் விஷ்ணு பிரம்மா சரஸ்வதி கௌரி அ எல்லா சக்திகளினுடைய தேஜஸ் எல்லாம் ஒன்றாக சேர்ந்தது அதுதான் ஆதிபராசக்தியாக உருவாச்சு அதுதான் அஷ்டாத மகாலட்சுமி துர்கை அப்படின்னு சொல்ற அந்த துர்கை உருவான அத்தியாயங்கள்லாம் தான் இப்ப நாங்க ஹோமம் பண்ண போறோம் இரண்டாவது அத்தியாயத்துல இந்த மந்திரங்கள்லாம் சொல்ல போற உடனே எல்லா தேவர்களும் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் கொண்டு வந்து அந்த அம்பாலிட்ட கொடுத்து நீங்க மகிஷாசுர சம்மார மன்னத்துக்கு என்னுடைய ஆயுதத்தை வச்சுக்கோன்னு எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்தாலாம் அதனாலதான் பதினெட்டு கையிலேயும் அம்பாள் ஆயுதம் எங்க காட்டுப்பாக்க கண்ணண்ண அலங்காரம் பண்ணி வச்சிருக்கார் பதினெட்டு கைகளோட அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்கை அதை பார்த்தாலே நமக்கு அப்படியே ஒரு கண்ணு பூரிக்கும் நமக்கு அப்பேற்பட்ட அம்பாள் உருவாகின்றார் உருவாகி இந்த ஒன்பது அசுரர்களை அம்பாள் அழித்தார் மது கைடபன் முதல் அத்தியாயம் மது கைடபதம் பேரு மைதாசுர சைன்யங்கள் எல்லாம் அழிச்சா அடுத்தது மைதாசுரன் பூம்ரலோஜனன் சண்டன் முண்டன் ரத்தபீதன் சும்பன் நிசும்பன் ஒன்பது அசுரர்கள் அழித்து நவராத்திரி நாயகியாக உருவெடுத்து சிறப்பாக நமக்கெல்லாம் துர்கா பரமேஸ்வரியாக காட்சி அளித்து அனுகுரம் இருக்கா இது எப்பயோ தேவலோகத்துல நடந்தது இப்ப எதுக்காக வருடா வருடம் அதை நாம கொண்டாடுறோம் அப்படின்னா அந்த அசுர குணங்கள் எல்லாம் எங்க போச்சு அப்படின்னா மனுஷாலிட்ட தான் பிரிஞ்சு இருக்கா அதெல்லாம் எப்படி பிரியறது காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் ஆணவம் கண்மம் மாயை இந்த ஒன்பது குணங்களாக அந்த ஒன்போது அசுரர்களும் ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலே இருந்து கொண்டிருக்கின்றார் அந்த மனித நேயம் வளர வேண்டும் மனிதர்களுடைய அந்த துஷ்ட குணங்கள் எல்லாம் அழிய வேண்டும் என்று சொன்னால் வருடா வருடம் இந்த யாகங்கள் செய்தால்தான் மனிதர்கள் நல்ல குணத்தோடு இருப்பார்கள் அப்படிங்கிறதாக கூறுகின்றது நம்மளுடைய புராண நூல்கள் எல்லாம் அப்பேற்பட்ட புராண நூல்கள் சொன்ன பிரகாரம் பகலாமுக்கி என்று சொல்லக்கூடிய அம்பாள் தீயவர்களை நல்லவர்களாக மாத்தக்கூடிய சக்தி கொண்டவர் பகலாமுகின்னா என்ன அப்படின்னா தீய எண்ணங்கள் எந்தெந்த மனிதர்கள இருக்கோ அதெல்லாம் போக்கக்கூடியவர் அதுதான் பகலாமுகி அதைதான் எங்க பீதாம்பர சுவாமிகள் தெய்வஸ்ரீ ஸ்ரீ சோமநாத சிவாச்சாரியர் அவர்கள் அதை உலகத்துக்கு நன்மையை பெயர்க்க வேண்டும் என்பதற்காக அந்த பகலாமுகி பீடத்தை அமைத்து கும்பாபிஷேகத்தை செய்வித்து உலகத்திற்கு தீய சக்திகளை அழிக்க செய்தார் அப்பேற்பட்ட பகலாமுகி தேவியினுடைய வருஷாபிஷேகம் வருகின்ற ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி நடைபெறுகின்றது எல்லோரும் நேற்றைய தினம் கூறியது போல பிரயாங்கம் நவாங்கம் ரெண்டு அங்கங்கள் சொல்ற சண்டிகா தேவிக்கு அதுல இந்த நவாங்கம் அப்படிங்கிறது உயர்ந்ததாக கருதி இப்பொழுது நாங்க எல்லாரும் பாகனம் செய்வ நா செய்வ தியானம் தவச்சமே வச்ச ஒன்பது அங்களை பாராயணம் பண்ணோம் இப்ப நடந்தது நவாங்க பாராயணம் அதை தொடர்ந்து சண்டியாகம் சரியாக ஒன்பது மணி அளவிலே தூங்கி இருக்கின்றோம் அதற்கு முன்பாக விநாயகர் அப்படின்னு சொன்ன பல விநாயகர் இருக்கார் நீங்க எல்லாம் ஒவ்வொரு கோயிலுக்கு போற நம்ம அருகாமையில மணிகண்ட சிவாச்சாரியார் பூஜை பண்ற வல்லபை விநாயகர் வல்லப கணபதி அம்பால கையில வச்சிருந்துருக்கா வல்லபலட்சுமியோட உட்கார்ந்துருக்கா லட்சுமி கணபதி அந்த மாதிரி சில கோயில்ல பால கணபதி சில கோயில்ல சுந்தர கணபதி சில கோயில்ல நவநீத கணபதி இப்படி எல்லாம் கணபதிக்கு பலவிதமான பெயர்கள் உண்டு சண்டி யாகத்திற்கென்று துர்கா கணபதி என்று சொல்லக்கூடிய துர்கா கணபதி ஹோமம் முதல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதனை தொடர்ந்து எங்க குருநாதருடைய ஆத்மார்த்த தெய்வமாக விளங்கக்கூடிய பகலாமுகி தேவியனுடைய மந்திரங்களை சொல்லி அந்த பகலா பீடம் பிரம்மாஸ்திர மந்திரங்களை சொல்லி பகலாமுகி ஹோமங்கள் நடைபெற்று அதனை தொடர்ந்து சண்டி யாகங்களை தூங்க இருக்கின்றார்கள் இந்த சண்டி என்பது எல்லோருக்கும் நல்ல மனதிலே நல்ல சிந்தனையை கொடுக்க வேண்டும் ஒரு இடத்துல அதர்மங்கள் நடக்கிறது அப்படின்னா தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு அங்க ரெண்டு பேர் இருக்கணும் அப்பதான் அவெல்லாம் எதிராளிகிட்ட சொல்லி தர்மம் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய தன்மையை மனிதர்களுடைய மனதிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே இந்த சண்டியாகத்தை வருடந்தோறும் ஆராதிக்கின்றோம் அதுவும் இந்த புண்ணிய இடம் இந்த இந்த இடத்துல வந்து இந்த மேடையில் பண்ணாத பூஜைகள் இல்லை இந்த மேடையிலே அமராத உபன்யாசிய சொற்பொழிவாளர்கள் இல்லை சென்னையில அப்படின்னா இந்த அயோத்தியா மண்டபம் இந்த மேற்கு மாம்பழத்திற்கு சிகரம் மாறி மகுடம் மாதிரி இந்த இடத்தில் இருந்து எல்லா தர்ம செயல்பாடுகளையும் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது அப்பேற்பட்ட இடத்துல இந்த சண்டியாகம் நடைபெறுவதனால் நமக்கெல்லாம் நல்ல புண்ணியங்கள் வர இருக்கின்றது இன்னும் சற்று நேரத்திலே சண்டியாகம் யாகம் இருக்கின்றார்கள் அதற்கு முன்பாக எங்களுடைய அல்லூர் விஸ்வநாத சிவாச்சாரியாருடைய சிஷியர்களான ராஜசேகர சிவாச்சாரியாரும் அஸ்வத்தம சிவாச்சாரியார்களும் ஆச்சாரிய சாதமாக பொறுப்பேற்றுக்கொண்டு கொண்டு இப்போது அந்த பகலா முக்கி தேவியனுடைய மந்திரங்களும் துர்கா கணபதியினுடைய மந்திரங்களும் சொல்லப்பட்டு கணபதி ஹோமம் பிரம்மாஸ்திர பகலாமுகி ஹோமங்களும் நடைபெறும் அதனை தொடர்ந்து சண்டியாகும் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் எல்லோரும் இருந்து பூஜையை சிறப்பாக தரிசித்து இறையொருள் பெருமாறு வேண்டுகின்றோம்